அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். Sarvam Media வழங்கும் மத்திய அரசின் நலத்திட்டங்கள், இதை தொடர்ந்து சர்வம் மீடியாவிலே நீங்கள் கண்டு பயனடையலாம். அதாவது, ஒரு நாட்டினுடைய அரசன் தன் குடிமக்களினுடைய மகிழ்ச்சியை, வாழ்வாதாரத்தை, அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு பாடுபடுவான். அப்படிப்பட்ட நிலையிலே கடந்த 11 ஆண்டு காலமாக நமது பாரத பிரதமர் மாண்புமிகு மோடி அவர்கள் மக்களுக்கு என்னென்ன நலத்திட்டங்களை எல்லாம் கொடுத்திருக்கிறார்கள் என்பதனை நாம் அறியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதை சொல்லாமல் விட்டது என் குற்ற உணர்ச்சியாகவே நான் கருதுகிறேன், எனது குற்றமாகவே கருதுகிறேன். இப்பொழுதாவது எனக்கு ஞானம் பிறந்தது, புத்தி வந்தது. இதை ஒவ்வொருவருக்கும் சொல்ல வேண்டும், அவரவர்கள் பயனடைய வேண்டும் என்ற உணர்வோடு இந்த மத்திய அரசினுடைய நலத்திட்டங்களை அல்லது மாநில அரசு கொண்டு வரக்கூடிய நலத்திட்டங்களை மக்களுக்கு எடுத்துச் சொல்லும் வகையிலே Sarvam Media முன்னிற்கும் என்பதனை உங்களுக்கு தெளிவுபடுத்திக் கொள்கின்றேன். நண்பர்களே, உலகிலேயே ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை இந்த உலகிலே வாழுகின்ற நாள் வரைக்கும் பொருளாதார சிக்கலிலே சிக்கி தவிக்காமல் பாதுகாப்போடு, மகிழ்வோடு, சந்தோஷத்தோடு வாழ வேண்டும் என்ற ஒரு திட்டத்தினை இந்த பாரத மண்ணிலே முதன் முதலாக விதைத்திருக்கிறார் நமது மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி அவர்கள். அவர்களுடைய அந்த உயர்ந்த எண்ணத்தை என்னவென்று சொல்வது? கடந்த 18ஆம் தேதி நமது மத்திய நிதியமைச்சர் மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த மண்ணிலே பிறந்த ஒவ்வொரு குழந்தைக்கும் பயனளிக்கக்கூடிய ஒரு பென்ஷன் திட்டத்தை அறிமுகப்படுத்தினார்கள். NPS Vatsalya திட்டம் என்று, அதாவது National Pension Scheme for Childrens, குழந்தைகள், அதுதான் அதனுடைய இது. இதை எப்படி இதை பண்ணுவது அப்படின்னா ரொம்ப சுலபங்கய்யா. இந்த திட்டம் செயல்படுத்தும் விதம் நம்பர் 1, மாதம் மாதம் உங்கள் குழந்தையினுடைய பெயரில் 1000 ரூபாய் நீங்கள் வங்கி கணக்கிலே செலுத்தி வர வேண்டும். ஒரு வயதிலிருந்து 18 வயது வரைக்கும் இது வாத்சல்யா திட்டமாக செயல்படும். அதன் பிறகு NPS என்கின்ற நேஷனல் பென்ஷன் ஸ்கீம் பெரியவர்கள் சிஸ்டத்துக்கு அது மாறும், மாற்றிக்கொள்ளலாம். சரிங்களா? சரி. இப்போ இந்த மாதா மாதம் 1000 ரூபாய் போடும் பொழுது 18 வயது கடந்தால் எவ்வளவு தொகை நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நீங்கள் 18 வருடங்கள் கட்டக்கூடிய தொகை 2,16,000 ரூபாய். அதற்கு கிடைக்கக்கூடிய வட்டி தொகை 3,89,568 ரூபாய். மொத்தம் உங்கள் குழந்தையினுடைய கணக்கிலே இருக்கக்கூடியது 6,05,568 ரூபாய். சரிங்களா? இப்போ பல பெற்றோர்கள் அந்த 18 வயதில் தன்னுடைய குழந்தைக்கு என்ன செய்யறது, படிப்புக்கு என்ன செய்யறது அப்படின்னு கஷ்டப்படுவோம். அந்த நிலை இருக்காது. இந்த தொகையை எடுத்து உங்கள் குழந்தையினுடைய கல்விக்கோ அல்லது தொழில் செய்வதற்கோ பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்து இந்த கணக்கிலிருந்து 80% நீங்கள் வைப்பு நிதியாக அந்த NPS ஸ்கீமுக்கு கொண்டு போயிடலாம். அது உங்களுடைய 60வது வயதிலே ஒரு மிகப்பெரிய பலனை கொடுக்கும். இது அடுத்த ஸ்கீம். சரிங்களா? அடுத்து கணக்கு துவங்குவதற்கு என்ன வேணும் அப்படின்னா குழந்தையினுடைய பிறப்பு சான்றிதழ், டேட் ஆஃப் பர்த், அது உங்களுக்கு தேவை. சரிங்களா? இந்த கணக்குக்கு யார் பாதுகாவலர்? யார் வேணாலும் கணக்கு துவங்கலாம். தாத்தா, பாட்டி, மாமா, அத்தை, அப்பா, அம்மா, யார் வேணாலும் துவங்கலாம். அந்த குழந்தைக்கு அந்த பாதுகாவலருடைய KYC அந்த இது அவசியம் கொடுக்கணும். ஆதார் அட்டை, பேன் கார்டு, இது மாதிரி அவங்களுடைய ஃபுல் டீட்டெயில்ஸு கொடுக்கணும். சரிங்களா? 3 வருடத்திற்கு பிறகு நீங்கள் ஏதாவது பணம் அவசர தேவைன்னா அதிலிருந்து ஒரு 25% நீங்கள் லோனாக எடுக்கலாம். திரும்ப அது வந்து கணக்கில் கூடி கட்டி வந்துடலாம், சரியாயிக்கும். சரிங்களா? அடுத்து இந்த திட்டம் பெற்றோர்களிடம் சேமிக்கும் மனப்பான்மையை உருவாக்குகிறது. தங்கள் குழந்தைகளுக்கு ஒரு பாதுகாப்பை ஆரம்பத்திலிருந்தே அவர்கள் கொடுத்து விடுகிறார்கள். அது ஒரு நிம்மதியை தரும். ரெண்டாவது, இந்த சேமிப்பு பெறக்கூடிய குழந்தைக்கும் தானும் சேமிக்க வேண்டும் அப்படிங்கிற உணர்வு கிடைக்கும். அப்போ அந்த குழந்தை என்ன பண்ணும்? வருங்காலத்தில் தனக்கு கிடைக்கக்கூடிய பரிசு தொகைகளை எல்லாம் ஒரு சேமிப்பாக மாற்றும். பள்ளியில் வந்தால் சஞ்சய்கா பேங்க்கெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி அந்த குழந்தையும் மாறும். இப்படியாக என்பிஎஸ் வாத்சல்யா திட்டத்தை உங்கள் குழந்தைக்கு நீங்கள் துவங்கினால் இந்த குழந்தை ஒரு வயதிலிருந்து அந்த குழந்தை பெரியவராகி 60 வயது குழந்தையாக மாறின பிறகும் யாருடைய கையையும் எதிர்பார்த்து வாழாமல் தன்னுடைய கையை தானே பயன்படுத்தி கொண்டு தனக்கு வரக்கூடிய அந்த பென்ஷன் தொகையை வைத்து அந்த குழந்தை என்ன பண்ணலாம், தன் வாழ்நாளை மகிழ்ச்சியோடு கழிக்கலாம். சரிங்களா? இன்றைக்கி யாராவது இது மாதிரி பண்ணியிருக்கிறோமா? சம்பாரித்து செலவு பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் சேமிப்பு என்பதோ அல்லது 60 வயதுக்கு பிறகு நமக்கு ஒரு இது வரும். எத்தனையோ பெற்ற பிள்ளைகள் விட்டுட்டு போயிடுறாங்க. அப்போ எத்தனையோ பெற்றோர்கள் கஷ்டப்படுறதெல்லாம் நம்ம கண்கூடாக பார்த்து கொண்டு இருக்கிறோம். எத்தனையோ முதியோர்கள் இல்லம், அனாதைகள் இல்லம். அந்த அனாதைகள் இல்லம் இல்லாமல் இந்த நாட்டை உருவாக்க வேண்டும் என்று முயற்சி எடுத்திருக்கிற நமது பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய கரத்தை நாம் வலுப்படுத்துவோம். அவருடைய எண்ணத்திற்கு நாம் ஒரு சல்யூட் செய்வோம் என்று கூறி அனைவரும் இந்த என்பிஎஸ் திட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த திட்டத்திற்கு உங்களுடைய அருகிலே இருக்கக்கூடிய வங்கிகளை அணுகுங்கள். நிச்சயம் அவர்கள் உங்களுக்கு உதவுவார்கள் என்பதனை கூறி இந்த வாய்ப்பளித்த Sarvam Media சேனலுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.